ஐயா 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 ஐயா.
என்ன தம்பி, என்ன பிரச்சனை? என்ன சத்தம் போடுற? என்ன விளக்கம்? மேலே வாங்களேன், மேலே வாங்க, படிகளை ஏறித்து மேலே வாங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க தம்பி.
ஐயா, என் பயிர் முழுவதையும் வேலண்ட மாடு அழிச்சு போட்ட ஐயா. நான் கடன் உடனே பட்டி செஞ்ச ஐயா, அது பிஞ்சும் பூவுமா கிடந்தது. ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒரு கெதியும் இல்லை. நீங்கள் தான் ஐயா இதுக்கு ஒரு நல்ல ஒரு நியாயத்தை சொல்லணும்.
சரி சரி, நீ போய்த்து வேலனை கூட்டிட்டு அப்படியே அந்த மரத்தடிக்கு, ஆல மரத்தடிக்கு கூட்டிட்டு வா.
ஐயா, இவர் தான் ஐயா அந்த மாட்டுக்கு சொந்தக்காரன்.
வேலா, உன்னை மாடு வர்ற பயிர் அழிச்சது உண்மையா?
ஓம் ஐயா, தெரியாமல் நடந்துட்டு.
தம்பி, இவற்றிருந்து நஷ்ட ஈடா நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்?
ஐயா, உங்களுக்கு தெரியும் தானே ஐயா, இந்த விவசாயத்தை நம்பி தான் இந்த குடும்பமே வாழுது. ஒரு பயிரும் இல்லை ஐயா, முழுவதையும் அழிச்சு போட்டு. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஒரு நியாயமானதை எனக்கு வாங்கித்தாங்க ஐயா.
வேலா, நீ நஷ்ட ஈடா அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபா காசு கொடு.
ஐயா, என்ட மாடுகளையும் விற்றா தான் ஐயா அந்த தொகை வரும். என்ற குடும்பமே இந்த மாட்டை நம்பி தான் இருக்கு.
நீ அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்கத்தான் வேணும்.
ஐயா, என் மனசில் ஒரு யோசனை ஒன்று தோணுது, அதை சொல்லலாமா ஐயா?
ம், சொல்லு.
ஐயா, இந்த மாட்டை நம்பித்தான் அவரோட குடும்பம் இருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் ஐயா, எனக்கு மேலதிகமாக ஒரு விவசாயம் செய்கிற காணி ஒன்று இருக்குது. அதை நான் அவருக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறேன். அவர் அதில் விவசாயம் செய்து அதில் வார லாபத்தை என்ன நஷ்ட ஈட தட்டும். ஏனென்று சொன்ன ஐயா, ஒருத்தருக்கு கொடுக்குற தண்டனை அவர் திருந்தி இந்த சமுதாயத்தில் நல்லபடியாக வாழ்கிற மாதிரி அமையணும் அந்த தீர்ப்பு. ஆனால் இப்போ இவருக்கு வழங்கின தீர்ப்பு ஐயா, இவர் வெறும் வெறும் குடும்பம் சீரழிஞ்சு போகிற மாதிரி தான் அமையுது ஐயா. அதனால தான் நான் இந்த யோசனையை முன் வச்சேன் ஐயா. இது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஐயா.
நீ சொல்கிற நல்ல கருத்து தம்பி. எனக்கு கூட இந்த சிந்தனை நேரத்தோட வரலையே. என்ன வேலா, இவர் சொல்கிற கருத்தை நீ ஏற்றுக்கொள்றியா?
ஓம் ஐயா, எனக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
உண்மையிலே எனக்கு நல்ல திருப்தி தம்பி சொன்ன தீர்ப்பில். உண்மையிலே நல்ல சிந்தனை இது, வரவேற்கத்தக்கது. ஒருதன் திருந்தி வாழக்கூடிய மாதிரி அமைகிறது தான் நல்ல தீர்ப்புன்றதை நீங்கள் எனக்கு உணர்த்திட்டீர்கள். சரி, நான் பாரம் பைத்து.